மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த மீன ராசிக்காரர்களை வாழ்க்கையில் வழிநடத்தி செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தோல்வி அடைஞ்சு துவண்டு போனாலுமே ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய மீன ராசிக்காரங்க. காலபுருஷ சக்கரத்தில் 12வது ராசியாக வலம் வரக்கூடியது மீன ராசி. உங்களோட ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீன ராசி நீர் தத்துவம் கொண்ட ராசிங்க. சுக்கிர பகவான் உச்சம், புதன் பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் 2 மீன்கள். புரட்டாதி 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை உள்ளடக்கியது இந்த மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் மஞ்சள் மற்றும் கடல் பச்சை. மீன ராசிக்காரங்க மென்மையான மனம், ஆழ்ந்த கருணை மற்றும் கற்பனை சக்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க பிறரோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுல தனித்திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. கனவுகள் மற்றும் ஆசைகள் இவங்களோட வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தும் முக்கிய காரணிகளாக இருக்குங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஒருத்தவங்க கிட்ட மனம் விட்டு பேசுறதுக்கு இந்த மீன ராசிக்காரர்கள் ரொம்ப நேரத்தை எடுத்துக்குவாங்க. ஒருத்தவங்க மேலே உண்மையான அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த உறவை உண்மையோடு காப்பாற்றுவாங்க. பிறர் சந்திக்கும் பிரச்சனையை தங்களோட பிரச்சனை போல உணர்வாங்க. அன்பும் பாசமும் நிரம்பியவர்களாக இருப்பாங்க. ஆனால் உணர்ச்சிகளை எப்பவுமே வெளிப்படுத்த மாட்டாங்க. படைப்பு திறன் மற்றும் உள்ளுணர்வு இவங்களுடைய பலமாக இருக்குங்க. கலை, இலக்கியம், ஆன்மீகம் போன்ற துறைகளில் சிறப்பாக விளங்குவாங்க. சில நேரங்களில் அதிக உணர்ச்சி காரணமாக முடிவெடுக்கிறதுல குழப்பம் ஏற்படலாம். ஆனால் மனசாட்சியை கேட்டு செயல்படுறதால நல்ல பலன்களை பெறுவாங்க இந்த மீனராசிக்காரங்க. குடும்பத்தார்களோட நலனுக்காக பல தியாகங்களை செய்வாங்க. குடும்பத்தில் அமைதியான சூழலை உருவாக்க விரும்புவாங்க. சண்டைனாவே இவங்களுக்கு பிடிக்காதுங்க. சிக்கலை சமசாரம் மூலம் தீர்க்க விரும்புவாங்க. கனவுகள் அதிகமாக காண்பாங்க. ஆனால் அவற்றை நனவாக்குறதுக்கு உறுதியும் தன்னம்பிக்கையும் இவங்களுக்கு தேவைப்படுதுங்க. மீன ராசிக்காரங்க சில நேரங்களில் மற்றவங்களை நம்பி ரொம்பவே ஏமாந்து போயிருப்பாங்க. ஆன்மீக சிந்தனைகள் இவங்களுக்கு உள்ளார்ந்த பலன் தரும். இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச மீன ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோங்க. கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சுடா, கடவுளேன்னு கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாருங்க. மீனராசி என்பர்களே, நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு வழிகாட்ட போறாரு. வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க, ஆனால் உங்களோட வருவேன்னு உத்தரவு கொடுத்துருக்காரு. என்னம்மா வாக்கு சொல்கிறியா அப்படின்னா அப்படி தான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானோட அருளாசியினால் நான் வாக்கு சொல்கிறேனே இருக்கட்டுங்க, நான் சொல்கிற இந்த வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை உங்கள் மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவர் திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது, உங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டிங்களோ உங்களோட வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் கூட நின்று துணையாக நிறைவேற்றி கொடுப்பாருங்க அப்படின்னு நீங்கள் முழுசாக நம்பணும். எந்த ஒரு நம்பிக்கையோட, எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோட ஒருத்தவங்க பக்தி பயத்தோட முருகப்பெருமானை அணுகுறீங்களோ உங்களோட கஷ்டங்களை நிச்சயமாக அவர் போக்கிடுவார். அந்த வகையில் உங்களுக்கு நல்ல செய்தியோட தாங்க நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக முருகப்பெருமான் இந்த வீடியோ பதிவை உங்களை பார்க்க வச்சுருக்காருன்னே நீங்கள் நினச்சிக்கோங்களேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னா இந்த வீடியோ பதிவை பார்க்குறது எனக்கு பிடிக்காமல் கூட போயிடலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் முன் யோசித்து செய்யுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு கவனம் தேவைங்க. அடடா, மீன ராசிங்களை பற்றி சொல்லவா வேணும்? தனக்குன்னு செல்ஃப் கேர் அப்படிங்கிறது ஒன்று கூட கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரோ. இந்த விஷயம் தப்புன்னு நினச்சிங்கன்னா, இந்த விஷயம் தப்பு அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துல நினச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நீங்கள் கேர் எடுத்துக்குவீங்க. அது ஒரு புறம் இருக்க, மருத்துவரை பார்த்து கரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ஆலோசனை கேட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, சித்திரம் வரைகிறதுக்கு சுவர் நல்லா இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வீரதீர செயல்கள், குடும்ப பொறுப்பு, மற்றது எல்லாமே செய்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா கேர் செய்கிறதுக்கு நீங்கள் இருக்கணும். புரியுதுங்களா? அடுத்ததான் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்பதிகங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழல் நிலவுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். முக்கியமாக தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்தையும் சமாளித்து காண போறீங்க. அதாவது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயும் சூப்பராக வாழக்கூடிய அமைப்பில் பிறந்திருக்குங்க. இன்னும் எனக்கு சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வராகி அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குங்க, நல்ல வழி பிறக்குங்க. இப்போது மீனராசிக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் இல்லையா?
நல்லது நடக்க போகுதுன்னே சொல்லலாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா யோசித்து செயல்படுங்க. அதாவது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திரங்கள் வந்து ஆட்சி செய்கிறாங்க. அவங்களுடைய அமைப்பில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, எப்படி வலம் வராங்க, அதை பொறுத்து உங்களுக்கு பலன் சொல்ல முடியுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஏற்பட போகுது. எதிரிகளோட சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உறவுக்காரன்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் மிக அதிகமாக உதவி எதிர்பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்தி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உறவுக்காரர்கள் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. புதுசாக ஆடை வாங்க போகிறீங்க, உபகரணங்கள் வாங்கி எல்லாம் மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. குடும்பத்தோடு வெளிநாடுகளுக்கு சென்று மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. விருந்து விசேஷம் இந்த மாதிரி விஷயங்களில் கலந்துக்க போகிறீங்க. எதிர்கால பிரச்சனைகளுக்கு கடன் தொல்லை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நமக்கு வரக்கூடிய பண வரவை வச்சு கடன் வாங்காமல் சமாளிச்சுக்கோங்க. இது உறவுக்காரவங்க ஏதாவது பிரச்சனை வருதா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. ஆனாலும் குரு பகவானினோட பலத்தினால அது எல்லாத்தையுமே தூசி மாதிரி சமாளிச்சிருவீங்க. ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்குங்க. சிலருக்கு வெளிநாடு வெளியூரெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விதங்கள்லையும் ஆதரவு பெருகுங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் கிட்ட செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பணிகளில் அவருடைய பதவி உயர்வு, நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்துங்க. அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மீனராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதற்கான முயற்சிகள் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கட்டாயம் ஈடுபடலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரிக்கு வெற்றியும் இருக்குது. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புது புது வாய்ப்புகள் கதவை தட்டும். பெரிய நிறுவனங்களோட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய படைப்புகள் பெரும் வரவேற்பு பெறப்போகுது. பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு கௌரவிக்கப்பட போகிறீங்க. படப்பிடிப்பு தொடர்பாக சிலருக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கிட்ட பாராட்டையும் பரிசையும் பெற போகிறீங்க. போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்குங்க. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய தோழிகள் வட்டாரத்தில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் பாராட்டு பெற போகிறீங்க. கணவரோட அன்பும் ஆதரவும் உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சியை தருங்க. பணிக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள், பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சொந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவை கொடுக்குங்க.
கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் மீன ராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமைய போகுதுங்க. மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் வாழ்க்கையை வந்து வாழ போகிறீங்க. உங்களுக்கு தகுதியான திருமண வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்குங்க. பணவரவு கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் 10 பைசா வந்து கடன் இல்லாமல் எந்த தேவையும் முழுசாக அடைக்க போகிறீங்க. உங்கள் துணையோடு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே முறியடிக்குங்க. அவமானம் நெருக்கடிகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. குடும்பத்து மேலே அக்கறை அதிகரிக்க போகுதுங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ தொடங்குனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையும் உங்கள் தொழிலும் ரொம்பவே அமோகமாக மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மீன ராசிக்காரங்களை புதுசாக என்னங்க சொல்லணும், தோல்வி அடைஞ்சு தீயில விழுந்தாலுமே துவண்டு போகாமல் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய சக்தி படைச்சவங்க மீன ராசிக்காரங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து நிதானமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பாக அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை வந்து வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. மற்றவங்கள பேச விட்டு அவங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுல மிகவும் ஆர்வம் கொண்டவங்க. தெளிவான சிந்தனையும் புத்தி சாதுரியமும் கொண்டவங்க. இதனால் மேக்சிமம் இவங்க நினச்சதை வந்துட்டு காலதாமதம் ஆனாலும் ஆனால் அதை எப்படியாவது அடைஞ்சிருவாங்க. தன்னோட குறிக்கோளை அடையிற வரைக்கும் உண்மையை மட்டுமே தூக்கி சுமந்துட்டு இருப்பாங்க. மீனராசிக்கிட்ட நீங்கள் பழக்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும்தான் இவங்க கூட நட்பே தொடரும். மீனராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டில் ஏதாவது தப்பு நடந்தது அப்படின்னா முதல்ல இவங்க தான் கண்டுபிடிச்சிருவாங்க. இதனாலேயே வீட்டில் இருக்கவங்க இவங்களை பார்த்து கொஞ்சம் நடுங்கவும் செய்வாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க. தப்புன்னு தெரிஞ்சால் அதுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டாங்க. கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு கெட்டவங்களை தள்ளி வைப்பாங்க. பழகிட்டா உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு உன்னதமானவங்க. நல்லவங்களை தூக்கி பிடிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு இது நாள் வரைக்கும் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமும் கண்ணீருமா தாங்க இருந்துச்சு. மீனராசி அப்படின்னாவே தன்னோட அழுகைக்கும் தன்னுடைய தியாகிக்கும் வெளியே சொல்ல தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மீன் அழுகிறது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் மீன ராசிக்காரங்க தன்னோட கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க.
10 ரூபாய் இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களுக்கு செலவு செஞ்சுட்டு தாங்கிட்ட இல்லைங்கிறத கூட வெளிப்படுத்தாமல் போயிடுவாங்க. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, இவங்களுடைய கஷ்டத்தை வெளிக்காட்டாததுனாலேயே இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு கூட சொல்லுவாங்க. சில நேரங்களில் இவங்க கூட தனிப்பட்ட முறையில் அழுக கூட செஞ்சுருவாங்க. என்னடா இது, நம்ம இப்படி பார்த்துருக்கோம், எல்லாத்துக்கும் நம்ம எல்லாமே பண்ணுறோம், நமக்குன்னு யாருமே இல்லையே, வலிக்குதா வலிக்கலையா, சாப்பிட்டியா சாப்பிடலையா, இருக்கியா இல்லையான்னு கூட கேட்க ஆள் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே வருத்தமும் படுவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட மீன ராசிக்கு சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம்ங்க. கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே நடந்திருக்குங்க, நடக்க போகுதுங்க. இத்தனை நாள் நான் ஒரு விஷயத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கொடுக்க போகிறாருங்க. உங்களுடைய ராசி அதிபதி தைரிய வீரிய ஸ்தானத்தில் அந்த சுக்கிரன், அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அஷ்டமாதிபதி, வலி வேதனையை கொடுக்கக்கூடியவனும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் அந்த சுக்கிரன் தான். 4ஆம் இடத்துல போய் உக்காந்துருக்காருங்க. அப்போது 4ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்றது நல்லதா அப்படின்னா நல்ல தன்மை தான். ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் வலுப்பெறாருங்க. அப்போது திக்பலம் அடையிறதுன்னு சொல்லுவோம் 4ஆம் இடத்துல. அப்போ என்னென்னா உங்களுடைய சுகத்தை பெருக்கி கொள்றதுல நிறைய ஆர்வங்களை வெளிப்படுத்துவீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதாவது என்ன ஒன்று, வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை தூண்டக்கூடிய இடம் இந்த 4ஆம் இடம். ஸோ அந்த இடத்துல போய் சுக்கிரன் அமர்றாரு. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது வீடு வண்டி வாகனத்துக்கான கிரகம்ங்க. அப்போது 4ஆம் இடத்துல உட்காரும்போது தூண்டுமா இல்லையா? நிச்சயமாக தூண்டுங்க. அப்போ பணம் வச்சுட்டு இருக்கவங்க, ஒரு வீட்டை தேடிக்கிட்டு இருக்கவங்க, தனக்கு பிடிச்ச இடம் கிடைக்காம லொக்கேஷன் கிடைக்காம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த இடத்தையெல்லாம் வாங்கிடுவீங்க அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மீன ராசிக்காரர்களுக்கு அமைய போகுதுங்க. ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த குழப்பம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் அந்த தாய் அப்படிங்கிற விஷயம் எப்படியாவது உங்கள் எண்ண ஓட்டத்துக்கு வந்து சேரும். தாயை பற்றிய சிந்தனைகள் அல்லது தாய் வர்க்கம், தாய் கூட பிறந்தவங்க, அவங்க சார்ந்த விஷயங்கள், தாயினோட சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதை எப்படி பண்ணலாம், சொத்தை வாங்கலாமா விற்கலாமா, அந்த சொத்தை வச்சு என்ன பண்ணுறது, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அந்த தாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இங்கே எண்ண ஓட்டங்களை செலுத்தி அதில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக மீனராசிக்கு அமையுதுங்க.
அதே மாதிரி இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது மீனத்திற்கு ஆகாதவர்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எட்டுக்குரியவர் இல்லையா? அப்போ குரு ஒரு அணி, சுக்கிரன் ஒரு அணி. அப்போ இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு 4ஆம் இடத்துல இருக்கப்போ உங்கள் சுகஸ்தானத்தை பாருங்கள் அப்படின்னா உங்கள் ஹெல்த்தை கொஞ்சம் டேக் கேர் பண்ணணும் அப்படிங்கிறது மீனராசி அன்பர்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து எட்டுக்குரியவர். அப்போ குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இணைஞ்சாலே அங்கே ஏதாவது ஒரு ஹெல்த்தி பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னு தாங்க அர்த்தம். அப்போ குரு சுக்கிரன் இணைஞ்சாலே பொதுவாக சுகர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உங்கள் ஜாதகம் பாருங்கள், உங்கள் ஜனன ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு தொடர்பு பெற்று இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சுக்கிரனோடு சந்திரனும் இணைஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுவும் குறிப்பாக உங்களுக்கு சுக்கிரனோட புக்தியோ அந்தரமோ உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வலி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஏற்கனவே சுகர் ஆர் ப்ரெஷர் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மீன ராசி அன்பர்களுக்கு நார்மலாகவே, அதுவும் குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஒரு டென்ஷன் மேக்கிங்கில் ஒரு குழப்பம் இருக்கும். அது நடக்குமா இது நடக்குமா அப்படின்னு நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து எப்பவுமே உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்குங்க. அப்போ அந்த நெகட்டிவ் எண்ணங்களுக்கு போகாமல் பாசிட்டிவ் எண்ணங்களுக்குள்ளே போங்க, சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ தொழிலில் ஒரு அழுத்தம், ப்ரெஷர் அப்படிங்கிற தன்மை வந்து நிச்சயமாக இருக்கும். ஒரு அழுத்தம் பிடிக்கல, ஒரு ப்ரெஷரோடு இருக்கும், ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மீனராசி அன்பர்கள் அந்த வகையில் ஒரு எண்ணம் இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில் அலைச்சல் திருச்சல்னு இருக்கும். அப்போ பாசிட்டிவ் எண்ணங்களை விதைச்சிக்கணும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிற விரையாதிபதி உங்கள் ராசியில் உட்காந்துருக்காரு, அவரே லாபாதிபதியாகவும் இருக்கிறாரு. அப்போ பாருங்கள், பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுத்தீங்க அப்படின்னா கிடைக்கும். நெகட்டிவ் எண்ணங்களுக்குள்ளே போனீங்க அப்படின்னா எல்லாமே நெகட்டிவாக தாங்க இருக்கும். ஏன்னா சந்திரன் அங்கே இருக்காரு. அப்போ சந்திரன் அப்படிங்கிற ஒரு மனசு, அந்த மனசை மறைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நடந்து தீரும். அதனால் நீங்கள் குழப்பம் ஏற்படுற தன்மையெல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பணம் கிடைக்குமா அப்படின்னா, பணப்புழக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குங்க. ரெண்டு பொருளாதார கிரகங்கள் குரு சுக்கிரன் இணைஞ்சு 10ஆம் இடத்தை பார்க்கறது. இப்போ பொருளாதாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். கடந்த நாட்களை காட்டிலும் இனி வரக்கூடிய நாட்களில் பொருளாதாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே அமையுங்க. தொழில் வியாபாரம் இதில் எப்படி நீங்கள் இருந்தாலுமே வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஆனால் பணத்தை கையாளுற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம சனி நீங்கள் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எந்த நிலையில் இருக்கோ அதை பொறுத்து தாங்க எல்லாமே மாறும்.
இப்போ சந்திரனோடு உங்கள் ஜாதகத்தில், உங்கள் ஜனன ஜாதகத்தில் சந்திரனோடு சனி ராகு இவங்க எல்லாமே சேர்ந்துருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் அதை ஆழ்த்தி விடும். ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் சிக்க வச்சுருங்க. ஆனால் சந்திரன் நல்ல தன்மையில் இருந்தால் அந்த மீனராசி அன்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஜென்ம சனி நினச்சி நீங்கள் பயந்துட்டுருப்பீங்க, அதெல்லாம் ரொம்ப பயம், படப்படப்பே தேவையில்லைங்க. எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கரெக்டாக தாங்க நடக்கும். யார் இந்த மீனராசி அன்பர்கள் சூரிய தசை அல்லது சூரிய புக்தி சூரியனோட அந்தரம் நடந்துட்டுருக்கோ, சுக்கிரனோட புத்தி அந்தரம் நடந்துட்டுருக்கோ, அவங்க எல்லாமே கொஞ்சம் அதிகமான ஒரு வலி குழப்பம் அப்படிங்கிறது இருக்குங்க. மற்றவங்களுக்கு பெரிய எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. அந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா செவ்வாயோட சாரத்தில் பயணம் பண்ணுறாரு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக மிருகசீரிச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாரு. இந்த செவ்வாய் உங்களுக்கான தனபாக்கியத்தை கொடுத்தாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் தனபாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். தனபாக்கியம் கிடைக்கும். யோகாதிபதியினோட நட்சத்திரத்தை சாரத்தில் பயணம் பண்ணுறாரு. அப்போ உங்களுக்கு ஒரு யோகத்தையும் கூடுதல் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. அப்படி பார்க்கும்போது வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராகுவோட லேசாக மாறிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்கள்னு பார்த்தோன்னா இந்த காலகட்டத்தில் அறிவுத்திறன் அதிகரிக்கும். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி பெறுவீங்க. பணவரத்து அதிகரிக்குங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளில் தலையிடுறதுல தவிக்கிறது ரொம்பவே நல்லது. கலைகளில் ஆர்வம் பிறகும். மனசை கட்டுப்படுத்தி